ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேன். ஓகே, இன்றைக்கி நம்ம ரீடிங்கில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் பர்சனோட current energy and thoughts towards you. Okay, நான் வந்து sweet love tea oracle card எடுத்திருக்கேன், பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கார்டு என்ன வந்திருக்குன்னா enduring bond, second enchanted whisper, மூணாவது கார்டு என்ன வந்திருக்கு hidden desires, fourth one true acceptance. அடுத்து அஞ்சாவது கார்டு என்னன்னு பார்க்கலாம். இந்த கார்ட்ஸ் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணிக்கிறேன். அடுத்து அஞ்சாவது கார்டு நர்ச்சர் க்ரோத். ஓகே, இப்போது இந்த கார்ட்ஸ்க்கான ரீடிங், இந்த கார்டை வச்சு நம்ம ரிலேட் பண்ணி பார்க்கலாம் உங்கள் பர்சனோட கரண்ட் எனர்ஜி அண்ட் தாட். இது ஒரு ஜென்ரல் கலெக்டிவ்ஸ்க்கான ரீடிங். ஓகேவா, இதை பற்றி பார்ப்போம் இப்போ டீட்டெயில்டாக. ஃபர்ஸ்ட் என்டரிங் பாண்ட் வந்திருக்கு இல்லையா, இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்னென்னா, put your family first and spend time together அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் உங்கள் குடும்பத்துக்கு தான் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும், அவங்க கூட தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் மற்றவங்க. உங்களுக்கு ஃபேமிலி பாண்டிங் நல்லா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபேமிலிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. அவங்களுக்கு முன்னுரிமை கொடுத்தீங்க அப்படின்னா ஃபேமிலி பாண்டிங் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களோட ப்ரையாரிட்டி வந்து உங்கள் ஃபேமிலியாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் உங்கள் பர்சன் வந்து உங்களோட கனெக்ஷனை வந்து சாதாரணமானதாக பார்க்கல. ஓகேவா, ஒரு ஆழமான ஒரு டீப் பாண்டிங்காக பார்க்குறாங்க, டீப் பாண்டிங்காக க்ரியேட் பண்ண பார்க்குறாங்க. ஓகேவா, என்ன கஷ்டம் சிரமம் வந்தாலும் இந்த ரிலேஷன்ஷிப் நீடிக்கும் அப்படிங்கிறத உங்கள் பர்சன் ரொம்ப டீப்பாக நம்புகிறாங்க, ஃபீல் பண்ணுறாங்க. ஓகேங்களா, அதே மாதிரி அவங்க வந்து உங்களை வந்து ஒரு லாங் டேர்ம் பார்ட்னராக தான் பார்க்குறாங்க அப்படிங்கிறது இந்த கார்டு மூலயமா தெரியுது. ஸோ உங்களை ஒரு ஃபேமிலி மெம்பராக தான், உங்களை தான் லைஃப் பார்ட்னர், நீங்கள் தான் லைஃப், நீங்கள் தான் உங்களோட குடும்பம் வாழ்க்கை எல்லாமே அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸில் தான் உங்களோட பர்சன் இருக்காங்க. ஓகே, அடுத்து ரெண்டாவது கார்டு என்சாண்டட் விஸ்பர். இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, listen to your heart and take a chance on love அப்படின்னு வந்திருக்கு. ஸோ இது வந்து உங்கள் மனசு சொல்கிறதே கேளுங்க, அந்த அன்பில் வந்து என்ன வாய்ப்பு கிடைக்குதோ அது எல்லாத்தையுமே பயன்படுத்திக்கோங்க அன்பை வெளிப்படுத்துறதுக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு மெசேஜ் தான். ஸோ உங்கள் பர்சனோட லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் உங்கள் பர்சனோட மனசுக்குள்ளே உங்களை பற்றி நிறைய சொல்லணும், உங்களை பற்றி உங்ககிட்ட நிறைய பேசணும், பழகணும், தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆசைகள்லாம் இருக்குது. ஆனால் அதை நேரடியாக சொல்ல முடியாமல் ஒரு சைலண்ட்டாக இன்டைரக்ட் ஹிண்ட்ஸ் கொடுக்குறாங்க உங்கள் பர்சன். ஓகேங்களா, அவங்களுக்கு வந்து நிறைய ஆசைகள், நிறைய கனவுகள் எல்லாமே இருக்குது. உங்கள் கூட எப்படி இருக்கணும், எப்படி வாழணும் அப்படிங்கிறதுலாம். உங்களை பற்றின ஸ்வீட் தாட்ஸ் அண்ட் சீக்ரெட்டாக உங்களை வந்து ரொம்பவே அட்மையர் பண்ணிகிட்ருக்காங்க உங்கள் பர்சன். ஓகேவா, அவங்களோட இன்னர் வாய்ஸில் வந்து உங்களை பற்றி சொல்லாத உணர்வுகள் வந்து நிறையவே இருக்குது. ஸோ உங்களை பற்றி அப்படி வண்டரிங்காக இருக்காங்க, அவ்வளோ ட்ரீம்ஸ் இருக்குது, நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட சொல்லணும்னு ஆசைப்படுறாங்க. பட் சொல்லாமல் மனசுக்குள்ளேயே வச்சிட்ருக்காங்க. ஓகே, அடுத்து பார்த்தோன்னா hidden desires. There is someone else or a fantasy that's unfulfilled. Okay, இந்த கார்டு மூலயமா என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தோன்னா, யாரோ ஒருத்தர் வந்து ரொம்ப சீக்ரெட்டாக ரொம்ப டெம்டேட்டடாக இருக்காங்க உங்ககிட்ட, உங்கள் மேலே ரொம்ப அஃபேராக இருக்காங்க. ஓகே, ஸோ லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உங்கள் பர்சன் வந்து உங்களை பற்றி ஒரு டீப்பான லவ், அட்ராக்ஷன், ஒரு ஃபிசிக்கல் ப்ளஸ் எமோஷ்னல் லாங்கிங் வந்து உங்கள் பர்சன் கிட்டே இருக்குது. ஓகேவா? உங்களுக்காக ஏங்கி தவிக்கிறாங்க. அந்த அந்த ஆசைகளை பட் வெளியில் சொல்கிறது இல்லை. இவங்க சொல்கிறத விடவும் ரொம்பவே அதிகமாக மனசுக்குள்ளே வந்து ஆசைகள் இருக்குது. கொஞ்சம் தான் சொல்கிறாங்க. அவங்க மனசில் வந்து 100% ஆசைகள் இருக்குன்னா உங்ககிட்ட ஒரு 10% தான் அவங்க எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறாங்க. மனசுக்குள்ளே அவ்வளோ ஆசைகள் இருக்குது. ஓகேங்களா? அவங்க வந்து உங்களை மிஸ் பண்ணிடவே கூடாது, உங்களை இழந்துடக்கூடாது அப்படிங்கிற பயமும் இருக்குது உங்கள் பர்சனுக்குள்ளே. ஓகே, எந்த ஒரு காரணத்துக்காகவும் உங்களை மிஸ் பண்ணிடக்கூடாதுன்றத உங்கள் பர்சன் ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக நம்புகிறாங்க, நினைக்கிறாங்க. நம்ம வந்து மிஸ் பண்ணிடவே கூடாது இவரை அப்படிங்கிறது, மேல் ஆர் ஃபீமேல், பட் உங்கள் பார்ட்னர் நினைக்கிறது உங்களை மிஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான். And fourth one, true acceptance card வந்திருக்கு. Find strength in unique views and grow together அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு பேருமே வந்து உங்களுக்குள்ள ஒரு தனித்துவமான ஒரு வலிமையை வந்து உணருங்க, ரெண்டு பேருமே ஒன்றாவே சேர்ந்து வளருங்க, இந்த ரிலேஷன்ஷிப்பை பில்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரியான ஒரு மெசேஜ். லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் இதை எப்படி எடுத்துக்கலாம்னா, உங்கள் பர்சன் வந்து உங்களை வந்து அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ட்ரூ அக்செப்டன்ஸ், நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. உங்களை வந்து சேஞ்ச் பண்ண அவங்க விரும்பலை. உங்கள் ஃப்ளாஸ், உங்கள் பாஸ்ட், உங்கள் ப்ரெசன்ட் எல்லாத்தையுமே அப்படியே புரிஞ்சு அப்படியே இது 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 போதும் எனக்கு அப்படின்ற மாதிரி, இப்படியே நீங்கள் இருங்க, எனக்கு இதுவே சந்தோஷம்தான் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் உங்கள் பர்சன் இருக்காங்க. உங்களை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. இது வந்து ஒரு அன்கண்டிஷனல் லவ் எனர்ஜியை வந்து இந்த கார்டு வந்து நமக்கு சொல்லுது. ஓகே, அவங்க உங்களை மாற்றணும்னு ஒரு நாளுமே யோசிக்கல. நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அப்படியே உங்களை வேல்யூ பண்ணுறாங்க உங்கள் பர்சன். அதுதான் இந்த ட்ரூ அக்செப்டன்ஸ் கார்டு மூலயமா நமக்கு தெரிய வருது. And final one, nurture growth. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்னென்னா, attend to your bond with love and patience. Okay, love ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னா, உங்கள் பர்சன் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து ஒரு க்ரோத் பண்ணணும் அண்ட் ஃப்யூச்சருக்கு கொண்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒரு நல்ல ஹெல்த்தியான ரிலேஷன்ஷிப்பாக இதை லைஃப் லாங் கொண்டு போகணும், ஒரு லாங் டேர்ம் கமிட்மெண்ட், மேரேஜ் அந்த மாதிரி நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஓகே, ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக இருந்தாலுமே நல்ல எஃபோர்ட் காட்டுறாங்க உங்கள் பர்சன் இந்த ரிலேஷன்ஷிப்பை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகிறதுக்காக. அண்ட் அவங்களோட செகண்ட் ஆஃப் நீங்கள் தான், உங்கள் கூட தான் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்றதுல ரொம்பவே உறுதியாக இருக்காங்க. உங்கள் பர்சனல் க்ரோத்துமே வந்து உங்கள் பர்சன் ரொம்பவே சப்போர்ட் பண்ணுறாங்க, சப்போர்ட் பண்ணணும்னு விரும்புகிறாங்க. உங்கள் கூடவே இருந்து உங்களோட பர்சனல் க்ரோத்தை வந்து அவங்க வளர்க்கணும், அவங்க அதை வந்து நர்ச்சரிங் பண்ணணும் அப்படின்ற ஒரு எனர்ஜியில் இருக்காங்க உங்கள் பர்சன். ஸோ உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட்டிவாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகே, ஸோ ஓவரால் இந்த 5 கார்ட்ஸும் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா, உங்கள் பர்சனோட Current energy அண்ட் தாட்ஸ் வந்து ரொம்ப பாசிட்டிவ் அண்ட் சோல்ஃபுல். இதுதான் வந்து இந்த 5 கார்ட்ஸும் நமக்கு சொல்கிற மெசேஜாக இருக்குது. அவங்க வந்து உங்கள் கூட ஒரு பாண்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும், கண்டினியூ ஆகணும் அப்படிங்கிறத ரொம்ப ஸ்ட்ராங்காகவே ஃபீல் பண்ணுறாங்க. சொல்லாமலேயே மனசுக்குள்ளே நிறைய காதல் இருக்குது, நிறைய டிசையர்ஸ் இருக்குது, நிறைய ஸ்வீட் எமோஷன்ஸ்லாம் நிறைய வச்சுருக்காங்க உங்கள் பர்சன். பட் வெளியில் சொல்லலை, மனசுக்குள்ளேயே வச்சுருக்காங்க. உங்களை பற்றி அவங்க ஃபீல் பண்ணுறது என்ன அப்படின்னா, ரொம்ப ஜென்யூன், ரொம்ப டீப் அண்ட் அன்கண்டிஷ்னல் லவ். அவங்களோட லவ்வே வந்து ரொம்ப ஜென்யூனாக இருக்குது, ரொம்ப டீப்பாக இருக்குது அண்ட் அன்கண்டிஷ்னல் லவ்வாக இருக்குது. ஓகேவா? எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லை, எந்த ஒரு லிமிட்டேஷன்ஸுமே இல்லாமல் உங்கள் பர்சன் வந்து உங்கள் மேலே லவ் வச்சிட்ருக்காங்க. அவங்க வந்து உங்களை நீங்களும் க்ரோத் ஆகணும், அவங்களோட க்ரோத்தும் உங்கள் கூடவே இருக்கணும் அப்படிங்கிறத விரும்புகிறாங்க. இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து லாங் டேர்முக்கு நர்ச்சர் பண்ணுறதுக்கு ரொம்பவே ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தோன்னா, உங்கள் பர்சன் உங்களை பற்றி ரொம்ப true love, long term commitment and secret desires energy. இதுதான் உங்கள் பர்சனுக்கு உங்ககிட்ட இருக்கிறது. ஓகேவா? ஒரு பியூட்டிஃபுல் ரீடிங்காக இருக்குது இது. இந்த ரீடிங் உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுலாம். இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பெய்டு பர்சனல் ரீடிங் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட மெயில் ஐடி கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணலாம். Okay, thank you.